முதல்ல இருக்கக்கூடிய மேஷராசி. இந்த மேஷராசியில உள்ள பெண்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் வளர்ப்பிலேயே ஒரு வித்தியாசமானவங்க. ஏன்னா குழந்தைகளை வளர்க்கும் போது ஒரு திட்டம் வச்சு வச்சிருப்பாங்க. தங்கள் பிள்ளைகளை இப்படிதான் வளர்க்க வேண்டும் ஒரு திட்டம் வச்சிருப்பாங்க. ஆனா கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுப்பாங்க குழந்தைகளுக்கு. இந்த குழந்தைகள்லாம் மேஷ ராசியில உள்ள பெண்கள்கிட்ட ஏற்கனவே இருக்கிறது. அப்படி வளர்த்த குழந்தைகள் பெரியவராக்குறாங்க, திருமணம் செய்கிறாங்க. திருமண ஆண்களா இருந்தா அந்த வீட்டுல ஆண் மகன் இருந்தா திருமணம் செய்து ஒரு மருமகள் வீட்டுக்குள்ள வர்றாங்க. மாமியாரா மேஷ ராசிக்காரங்க இருந்தா சிறப்பாக பார்ப்பாங்க, கண்டிப்பா சிறப்பாக பார்ப்பாங்க. நல்லபடியா ஒரு அன்பும் ஆதரவும் இந்த விட்டு கொடுக்கும் தன்மை இருக்கும். அவங்க வாழ்ந்துட்டு போட்டோம், நம்ம நம்ம பாட்டுக்கு ஒதுங்கி இருப்போம். அந்த மனநிலை உள்ளதுனால இந்த ராசி சிறந்த மாமியார் ராசி. திருமணமான பொண்ணுக்கு மிதுன ராசியில ஒரு மாமியார் கிடைத்தா மிகவும் சிறப்பாக இருக்கும். இரட்டை நிலைப்பாடு கொண்ட ராசியாக இருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள்ல விட்டு கொடுக்கும் தன்மை, தாயை போன்ற ஒரு கரிசனமான ஒரு பாதுகாப்பு, அன்பு, இதெல்லாம் இந்த மிதுன ராசிக்காரங்கள்ட்ட இருக்கு. அதனால மிதுன ராசி மாமியார் கிடைச்சா சிறப்பா இருக்கும். தனது மருமகள் பதட்டமான சூழ்நிலையில இருந்தாலும் அன்பும் ஆதரவும் கூறி அர தாயை போல அரவணைக்கக்கூடிய ஒரு தன்மை மிதுன ராசிக்கு இருக்கு. இந்த மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் காமெடியா பேசுவாங்க, கொஞ்சம் ஜா ஜாலியா இருப்பாங்க, ரொம்ப இயல்பா இருக்கிறதுனால இந்த மாதிரி மிதுன ராசி மாமியார் கிடைத்தா மருமகளுக்கு சொர்க்கம் கிடைத்த மாதிரி. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்கள் இயற்கையிலே ஒரு மென்மையான சுபாவம் கொண்டவர்கள், நல்ல அனுசரித்து போகக்கூடிய ஒரு தன்மை இவங்கள்ட்ட இருக்கிறதுனால வீட்டில் வருகின்ற மருமகளை பார்த்து கொள்ளும் ஒரு பக்குவம், ஒரு தன்மை இந்த துலாம் ராசியில் உள்ள பெண்களுக்கு, மாமியார்களுக்கு உண்டு. அடுத்ததாக துலாம் ராசியில் உள்ள மாமியார் என்னன்னா, மரும மகன் வந்துட்டு அவங்கள்ட்ட சண்டை போட்டாலும், பொண்டாட்டிட்ட சண்டை போட்டா, மகன் பொண்டாட்டி சண்டை போட்டா அந்த இடத்துல போய் விலக்கி விட்டு மருமகளுக்கு ஆதரவா பேசக்கூடியவர்கள் ராசி எதுன்னா அது இந்த ராசி தான். மகர ராசி மாமியார்ல அப்படின்னு கேட்டா ஒரு மகனை பார்க்கிற மாதிரிதான் மருமகளை பார்ப்பாங்க. சிறப்பான ஒரு அன்பும் ஆதரவும் பாசமும் கொண்ட ஒரு ராசிக்காரர்கள் மகர ராசி மாமியார்கள். குறிப்பா நான் வந்து சொன்ன விஷயங்கள்ல ரெண்டு பக்கம் இருக்கு. ரெண்டு பக்கம் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மரு மகளா இருந்தாலும் சரி, மரு மகனா இருந்தாலும் சரி, பார்க்கக்கூடிய ஒரு தன்மை நான் இந்த சொன்ன ராசிகள் எல்லாமே அந்த மாதிரிப்பட்ட கவனிக்கக்கூடிய ராசிகள் தான். அடுத்து நம்ம பார்க்க போற தனுசு ராசி மாமியார். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன குணம் இருக்குன்னு சொன்னா கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுக்க குணம் இருக்கும். இந்த வருகின்ற மருமகள் அல்லது மருமகனை ஒரு அரவணைப்போடு பார்க்கக்கூடிய ஒரு தன்மை தனுசு ராசிக்கு இருக்கிறது. அது நான் நேரமே ஒரு கடக ராசிக்கு சொன்ன விஷயம் தனுசு ராசிக்கு பொருந்தும். அதாவது வீட்டுல வர்றவங்க கொஞ்சம் செய்யணும் எதிர்பா எதிர்பார்ப்பாங்க. அவங்க ஒரு பர்சன்ட் செய்தா இவங்க எட்டு பர்சன்ட் அதிகமா செய்வாங்க. ஒரு பர்சன்ட் அவங்க செய்யணும், செய்யாம இருந்தா இவங்க செய்ய மாட்டாங்க. அதுதான் தனுசு ராசிக்குள்ள ஒரு தன்மை. செய்தால் கவனித்தால் இவங்க அதுக்கு பத்து மடங்கு கவனிக்கக்கூடிய தன்மை தனுசு ராசிக்கு உண்டு. வளமான குடும்பத்தை திட்டமிடுறதுல கன்னி ராசிக்காரங்க சிறப்பானங்க, சிறப்பான ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கு. வளமானதுன்னா கொஞ்சம் பைசா கொஞ்சம் பார்த்து வைக்கணும், குடும்பத்துக்கு நல்லபடியா உழைக்கணும், அந்த மாதிரி ஒண்ணு எண்ணம் இருந்துட்டே இருக்கும். அப்ப இந்த கன்னிராசி மாமியார்கள் எல்லாம் அந்த மைண்ட்ல தான் இருப்பாங்க. அப்போ மருமக உழைக்கிற உழைத்து கொண்டு வரும் மருமகளா இருந்தா ஒரு சிறப்பாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மை கன்னிராசிக்கு உண்டு. இல்லாம இருந்தாலும் கவனிப்பாங்க. மாமியார்களில் சிறந்த ராசி கன்னி ராசி. ரிஷப ராசி மாமியார்கள், அதாவது ரிஷப ராசி மாமியார்கள் எப்படின்னா ஒரு வீட்டுக்குள்ள ஒரு எல்லா வேலையும் இழுத்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ரிஷப ராசி சேர்ந்தவர்களுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்டவங்களுக்கு வீட்டுல ஒரு மருமக வரும்போது கண்டிப்பாக அவங்க ஒரு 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 மடங்கு செய்தாங்கன்னா இவங்க பத்து மடங்கு செய்வாங்க. இந்த இந்த ஒரு ராசிக்கு என்ன தன்மை இருக்குன்னா இவங்க வாரவங்க ஒரு மடங்கு செய்யணும், செய்தா நல்லா இருக்கும். இவங்க பத்து மடங்கு அதிகமா செய்வாங்க, அந்த வீடு ஜெகஜோதியா போகும். ரிஷப ராசி மாமியார்களுக்கு இப்படி ஒரு குணம். அதாவது ஒரு ஒரு பொருள் கொடுக்கறதாகட்டும் வாங்குறதாகட்டும் எல்லா தன்மையிலையும் இந்த ரிஷப ராசி தாய்மார்களுக்கு அந்த தன்மை தான். ரிஷப ராசி மாமியார்கள் அல்லது மருமகனாய் அரவணைக்கக்கூடிய தன்மையும் இந்த இந்த ராசிக்கு இருக்குது, ரிஷப ராசிக்கு இருக்குது. அடுத்ததாக மீன ராசியை சேர்ந்த மாமியார்கள். மீன ராசியை சேர்ந்த மாமியார்கள் ஒரு குணம் உண்டு. ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும், இந்த பொருள் வாங்கி கொடுத்து அழகு பார்க்கணும், அந்த மாதிரிப்பட்ட ஒரு எண்ணம் உள்ளவங்க இந்த மீன ராசியில உள்ளவங்க. அப்போ மகனுக்கு மனைவி மருமகளா இருந்தாலும் இல்ல மருமகனா இருந்தாலும் வீட்டுக்குள்ள ஒரு ஒரு பொருள் வாங்கி கொடுத்து ஒரு ஆடை ஆடைகளாகட்டும் இன்னொரு பொருளாகட்டும் எதுவாக இருந்தாலும் வாங்கி கொடுத்து நல்லபடியா பார்க்கக்குள்ள ஒரு தன்மை, சொந்த பிள்ளைகளை போல ஒரு பார்க்கக்குள்ள தன்மை இந்த மீன ராசிக்கு இருக்கு. இப்போ நம்ம இத்தனை ராசிகளை எல்லாம் பார்த்தோம். இதுல எதிர்மறையா இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எல்லா இடமும் எல்லாம் ஒண்ணு மாதிரி இருக்காது. ஒரு ராசின்னு சொன்னா நம்ம பத்து பேருக்கு சொல்லும் போது எட்டு பேருக்கு தான் சரியா இருக்கும், ரெண்டு பேருக்கு மோசமா இருக்கும். அந்த ரெண்டு பேரும் மோசமா இருக்காலும் கமெண்ட் பண்ணலாம், தப்பில்லை, அதையும் பார்ப்போம். சரி, மீண்டும் இன்னொரு ஆன்மீகம் ஜோதிடர் சந்திப்போம். ஒரு நிமிஷம்.